எடிட் பண்ணிக்கல, நான் சொன்னது நான் எனக்கு வெட்டு பாய்வா.
ஃபேமிலி குடும்பத்துக்கு வந்தது இந்த மாதிரி கிஃப்ட் என்ன?
கிஃப்ட் உங்களுக்கு கிஃப்ட்.
பொறுங்க, இதுக்குள்ள போன் எடுக்கிறதோ விடுறதோ தெரியாம கிடக்குது.
ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போகிறது இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று சாப்பிட்றதுக்கு தான் வெளிக்கிட்டு போகிறோம். பிள்ளைகள் எல்லாம் இல்லை, நானும் இவரும் தான் போகிறோம். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வாரதை தான் பார்க்க போகிறீங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, இதுதான். என்னடா இது காலமாக வீட்டில் ஒரு பானை போட்டு சாப்பிடாம விடிய காலத்தால் எழும்பி வலிக்கிட்டு போகிறோம்னு நீங்கள் நினைப்பீங்கள். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சரியான பிஸி. எங்களோட பாதை வந்து வித்தியாசம், அதால் வந்து ஒப்போசிட் பாதையில் போய் கொண்டிருப்போம். இப்படி சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்குள்ள பிள்ளைகள் வீட்டை நின்றாலும் கூட நானும் இவரும் காலம் எழும்பி நாங்கள் அவைய விட்டுட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போகிறோம். நாங்கள் கூடாத அம்மா அப்பான்னு சொல்லலாது. இது எங்கள் ரெண்டு பேருக்கும் முக்கியம். ஏஎன்டபிள்யூக்கு வந்தாச்சு. இங்கே தான் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கு. போயக்குள்ள வரைக்குள்ள அதுக்காக தொடர்ந்து நாங்கள் சந்தோஷமாக போகிறதண்டு இல்லை, இடைக்குள்ள சண்டைகள் எல்லாம் வரும். போயக்குள்ள வரும், இல்லாட்டி வரைக்குள்ள வரும், ஒரு சண்டையிட்டாலும் வரும். அதெல்லாம் சகஜம் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே நாங்கள் போகிறது வாரது வழமை தான்.
Paying for Costco MasterCard. Look at this. I'm taking this. Thank you.
Thank you.
இது வந்து chai tea, not for me. நான் ஓட பண்ணினது orange juice. Orange juice எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதில் வந்து கச்சப் எல்லாம் இருக்குது. கச்சப்புக்கு மூடியை காணவில்லை. ஸ்ட்ரோ எடுக்கிறேன். அண்ட் then சோல்ட்டும் பெப்பரும் எக்ஸ்ட்ராவாக வேணுமெண்டா நான் கொஞ்சம் பெப்பர் போடுறேன் நான் சாண்ட்விட்சுக்கு. அப்போ பெப்பர் எடுக்கிறேன். Thank you.
இது வந்து ஒரு சிக்கன் சாண்ட்விச். நான் வந்து எக் அண்ட் சீஸ் தான் எடுக்கிறேன் நான் வழமையாக. இது இவர் வந்து சிக்கனை எடுத்தார். பின்ன நான் புதுசுன்னு சொல்லிச்சு நான் ஸ்பைசி சிக்கனுண்டு அதை வாங்கினேன் நான். ஆனால் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, இருந்தாலும் வாங்கியாச்சு. சாப்பிடணும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தது. இனிமேல் நான் வேண்ட மாட்டேன். ஆனால் இவருக்கு அது விருப்பம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று விருப்பமாக இருக்கும். அதில் இதுவும் ஒன்று எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, பட் இருந்தாலும் இந்த காணொலியை அப்பா வேற பார்த்தால் அப்பாட்ட வேற பேச்சு வேண்டோணும். ஒரு நாளும் சாப்பாட்டை வந்து கூடாதுன்னு சொல்லக்கூடாது. மற்றது வந்து சாப்பாட்டை எறியக்கூடாது, சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுக்கணும். இவ்வளவும் நான் அப்பாட்ட படித்தது. பேச்சு தாம்பலம் இப்போ சாப்பாட்டை நீ இப்படி சொல்லக்கூடாதுண்டு. ஏஎன்டபிள்யூவில் சாப்பிட்டாச்சு. ஒரு மாதத்துல ஒருக்கா இந்த ஏஎன்டபிள்யூக்கு வாரது வளமை. Nice weather. தம்பின்ற ரெஜினோட் பீஸா வந்து இப்படியே நேராக போக 2-3 சிக்னல் தாண்ட வரும். இல்லாட்டி
எங்கே போகணும்?
ஓகே, ஏஎன்டபிள்யூக்கு பாய் சொல்லிக்கொண்டு போவோம். நல்ல சாப்பாடு. ஆனால் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிக்கன் சாண்ட்விச் எனக்கு விருப்பம் இல்லை. இது புது சண்டைபடியால் கொஞ்சம் ட்ரை பண்ணின நாங்கள். எனக்கு பிடிக்கல, இவருக்கு பிடிச்சிருக்காம். என்னண்டா உரைப்பான். ஆனால் எனக்கு வந்து எக் அண்ட் சீஸ் தான் விருப்பம். அதான் நான் ஒவ்வொரு முறையும் வாங்குறேன். நான் I made a mistake இன்றைக்கு இவர் வேண்டுறாருன்னு சொல்லி நானும் வேண்டி இதுதான் மெட்டாக்களை பார்த்து கோப்பி பண்ணக்கூடாது, நாங்கள் ஓனாக யோசிச்சு நடக்கணும் வேண்டது. இன்றைக்கு பிரேக்ஃபாஸ்டில் இருந்த உணர்ந்து கொண்டு நான் கொஸ்கோக்கு எங்கே போகிறோமோ?
போகணுமா? போகிறோன்னா போகணும்.
எனக்கு ஒன்றும் வாங்குறது இல்லை.
பிள்ளைகள் எங்கேன்னு கேட்டீங்களா, மாலவியும் ஜான்சனும் கொட்டேஜுக்கு போட்டினா வேணா. ஆ யா, கொட்டேஜுக்கு போட்டி. உங்களுக்கு கொட்டேஜுக்கு போனதும் தெரியாதா? அவே வேற லெவல் என்டர்டெயின்மெண்ட் சரியா? எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லினோம், நான் தானே கூத்து காட்டி கொண்டு என்டர்டெயின்மெண்ட்ல திரிகிறேன். நான் வந்து என்ன விட என்டர்டெயின்மெண்ட் கூட என் பிள்ளைகள் ரெண்டு பேரும். அவ தாங்கள் தங்கட வாடு, நானும் அவையோட டேக் பண்ணி போவோம்னு பார்த்து நான் என்ன வர வேண்டாமா. அங்க வந்து மம்ஸ் எல்லாம் இல்லையா, பிள்ளைகள் தான் நிக்கணுமா, தங்கட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தானா, நான் எல்லாம் விட்டு இல்லையாம். அதால நான் வீட்டை நிற்கிறேன். அவை வந்து கொட்டேஜுக்கு போயிட்டினா. நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
என்ன சொல்லல, நான் என்ன செய்யறேன்?
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் சாட்டர்டே சண்டே வேலைக்கு போகிறேன்.
அதுக்கு இவருக்கு வந்து சாட்டர்டே சண்டே வந்து வீட்டை நிற்கலாது, வேலை போகணும். ஆனால் அவர் வந்து பிடிச்சி தான் போகிறார். நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறீங்க, அதால் நீங்கள் பிடிச்சி தான் உங்களுக்கு வேலை போகிறீங்க. வீட்டை இருந்தா யாழினியோட அனுபவம் கண்டுட்டு போவீங்க. எத்தனை மணிக்கு உங்களுக்கு வேலை?
1 மணிக்கு.
நானும் வீட்டை தான். வீட்டை என்ன செய்ய போறேன்டா, வீடு கூட்டல், கழுவல், மற்றது நித்திர கொள்ளுதல். நான் உள்ளதான் சொல்றேன். நான் உடுப்பு போடுறது கொஞ்சம் மீ டைம் உண்டா, மீ டைம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் தான். அதுக்குடனே யாரோ அடிக்கணும் பொறுங்க, இதுக்குல்ல போன் எடுக்கிறதோ விடுறதோ தெரியாம கிடக்குது. இதுதான் இனிஸ்ஃபில்ல இருக்கிற கசினோ. நாங்கள் ஒரு நாளும் போயில்லை, ஒரு நாளைக்கு நான் போகணும். ஆனால் வீடியோ எடுக்கல. அது உள்ளுக்க கசினோக்கு போகிறது நல்லதா கூடாதா தெரியவில்லை. பட் இருந்தாலும் எதையும் தெரிவிக்கிறதுக்காக எல்லா இடமும் போய் பார்க்கணும். ஒரு நாளும் போயில்லை நான். நாங்கள் ஒரு கன காலத்துக்கு பிறகு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு காலமாக வந்திருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை எழுப்பி வீட்டில் அதே தண்ணி ஊற்ற பஞ்சி, சமைக்க பஞ்சி சாப்பிட வெளியில் வந்து நாங்கள். சரி, அப்படி இல்லை, சாண்ட்விச் எல்லாம் நான் செய்வேன் இதை விட பெட்டரை. ஆனால் நாங்கள் வெளியில் வந்து ஒருக்கா சாப்பிடணும். எந்த நேரமும் வீட்டில் இருந்து குசினிக்க இருந்து சமைச்சு சாப்பிட்டு அதையே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணாமல் கொஞ்சம் வெளியில் வந்து என்ஜாய் பண்ணணும். நேரம் கிடைக்கிற நேரங்களில் இதெல்லாம் முக்கியம். ஏன்னு சொன்னால் நாங்கள் என்னத்துக்கு இது முக்கியம்
நேரம் கிடைக்கிற நேரம் முக்கியம்.
இல்லை, என்னது வெளியில என்னத்துக்கு நாங்கள் வெளியில வந்து சாப்பிடணும்?
நீங்க சொன்னதை நான்
வீட்டை நீங்கள் சாண்ட்விச் செய்ய சொல்லையில என்ன
சும்மா ஒரு வித்தியாசமா இருக்கும்.
வளமையாக இப்போ விவாசம் மாதிரி வளமையாக ஒரு நாள் காலம் எழும்பி வீட்டில் இருந்து அதே நாங்களே செய்து நாங்களே சாப்பிட்டு அப்புறம் நாங்களே கழுவி வச்சு அப்போ அதை விட ஒரு ஃப்ரெஷ்ஷாக சும்மா வெளியில் ஒருக்கா போய் வர்றது நல்லா இருக்கும்.
அதான் அது சரி. இப்படி எழும்பி ஏன் யாழினி யாழினி என்று கத்தி நீங்கள் நான் வீடியோ எடிட் பண்ணி கொண்டு நிக்க.
இல்லை, அது இன்றைக்கு அதுவும் ஒரு வித்தியாசம் தான். இன்றைக்கு வளமையாக நான் கதைக்கிறது பக்கத்தில் இருக்கிறார்களுக்கே பெருசாக கேட்காது. நான் சரியாக மெதுவாக தான் கதைக்கிறேன்.
மாலை மாதிரி தான் இவர் கதைக்கிறேன். நானும் ஜான்சனும் தான் கத்துறேன் நாங்கள். Okay, I agree.
அப்போ இன்றைக்கு வா கத்துற மாதிரி நான் ஒருக்கா கத்தி பார்த்தேன் என்ன செய்கிறான்னு பார்ப்போம்.
நான் கொஞ்ச நேரம் கத்தி போட்டு சத்தத்தை காணல, பயந்துட்டேன். நான் கம்ப்யூட்டர் ரூமுக்குள்ள இருந்து எடிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்டா, எனக்கு இவருக்கு முன்னால கொடுக்க மாட்டேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன். சில அதுகள் இவர் புலா கண்டுபிடிப்பார், கணக்க படிச்சிருக்கிறதால புலா கண்டுபிடிப்பார். அப்ப வீடியோவை பப்ளிக் பண்ணினா பிறகு வந்து பப்ளிக் பண்ணினா பிறகுதான் Yalini அது என்னடா வீடியோ பப்ளிக் பண்ணியாச்சு, இனி ஒன்றும் எடிட் பண்ண இல்லாதன்னு சொல்லி அப்படியே விட்டுறலாம் பேசாம. அதால நான் அப்படி செய்யறது. இன்றைக்கு கத்தி எலும்பி நல்ல குவாய்ட்டா இருந்தது வீடு, பிள்ளைகளும் இல்ல. எலும்பி கத்த நான் என்னடா போட்டு என்னன்னு கேட்டேன் போய், ஒன்றுமில்ல சும்மா கூப்பிட்டதாம். அதுக்கு பிறகுதான் நாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வேற தான் இன்றைக்கு கேட்ட நீங்க தான் கேட்டது ரைட். நான் ஒரு சாண்ட்விச்சை செய்வோம், வீட்டை பான் கிடக்குது. அதுவும் என்ன தெரியுமா, அப்பா வந்து நல்ல ஒரு பான் பண்ணி தந்தவர்.
அது நல்லதுதான், கூடாதுன்னு இல்லை, நல்லதுதான். ஆனால் என்ன செய்யறது, சில ஆட்களுக்கு இந்த சில ஆட்களுக்குன்னா எங்களுக்கு சின்ன இந்த டேஸ்ட்டுகள் வளமையாக இருக்கிற டேஸ்ட்டுகளை விட வித்தியாசமாக அதை முயற்சி செய்கிறதுக்கான ஒரு தேவை இருக்காது, இல்லாட்டி விருப்பம் இருக்காது. ஆனால் அது சுகாதார ரீதியாக உடலுக்கு உண்மையாக ஆரோக்கியம் என்று பார்க்கல உண்மையாக நல்லதுதான், ஹோல் வீட் நல்லது. ஆனால் இந்த முறை அவர் வாங்கி அந்த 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 பிரெட் வந்து அவர் அந்த எடுத்த அந்த பிரெட் வந்து உண்மையாக நல்லா தான் இருக்குது.
நான் காட்டுறேன் பிறகு இன்னொரு நாளைக்கு வாங்கி போட்டு காட்டுறேன். புது பேக்கெட் அது முடிஞ்சது.
என்ன அது முடிஞ்சுது.
அதோட வந்து எனக்கு வந்து இப்ப சோறு கறி நீ ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அந்த பான்ல ஒரு துண்டு பான், மிச்சமெல்லாம் பழமும் மரக்கறியும் பச்சை மரக்கறியா வச்சு சாப்பிடணும்னு தான் எனக்கு இப்ப கட்டலை. அது வேற. அதுதான் அந்த பெரிய வாட்டர்மெலன் எல்லாம் என்ன வந்து நீ வந்து சோறுன்னு சாப்பிடாம அதுகளை சாப்பிட்டுட்டு மெலியட்டாம், உடம்பு மெலியோன்னு நீ என்று சொல்லி இப்ப நடக்குது. திலீபனுக்கு வேற நடந்து நடந்து கதைக்கிறானாம். கதை கேட்டா அவன் நடந்து நடந்து கதைக்கிறானாம். அவனுக்கு வேற பேச்சு விழுந்து கொண்டு இருக்குது. இப்படி பல பிரச்சனைகள் இங்க நடந்து கொண்டிருக்குது. குடும்ப கதைகள் கணக்க. எங்கட குடும்பத்துக்குள்ள இவன் கொஞ்சம் பேர் வந்து நடுவுக்க வர்ற பாடு. நீங்க ஒரு கிஃப்டோ பாபு. எங்கட சிங்கம் ஃபேமிலி குடும்பத்துக்கு வந்தது என்ன மாதிரி கிஃப்டட் என்ன?
கிஃப்ட் உங்களுக்கு கிஃப்ட்.
நான் பெரிய பெருசா சாப்பாடு அப்படின்னா அள்ளி போட்டு சாப்பிட்ற ஆள் இல்லை. லிமிட்டட் தான், எப்பவுமே லிமிட்டட் தான்.
அதான் நீங்க ஸ்கினியா இருக்கிறீங்க.
அதுவும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சாப்பாடு தான். அப்படியானால தான் நான் எனக்கே வருத்தம் வந்து ஹாஸ்பிட்டலில் 2 முறை போய் ஹார்ட் அட்டாக் வந்துருந்தேன். ரெண்டபடியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க.
லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. அப்பா என்னன்னா எனக்கு உடம்பு கொஞ்சம் கூடுதான், பட் அது ஹீஸ் கரெக்ட். ஆனா எனக்கு கொஞ்சம் நான் நடக்கிறது இல்ல.
ஆனால் அது உண்மையாக நான் நினைக்கிறவர்கள் அது சோறு கறியில அப்படி ஒன்றும் இல்லை. சோறு கறி சாப்பிட்றதால தான் உடம்பு வைக்குது அப்படின்றது அது எந்த ஒப்பீனியனை பொறுத்தவரை எனக்கு சின்ன அது ஒவ்வொருத்தருமே உடம்பு ராசியை பொறுத்து அவ்வளோதான். இப்போ எங்களோட அத்தான் இருக்கிறார், அவர் தொடர்ந்து
You are கப்பல பார்த்தான் விச்சாத்தான் அண்ணன்
எங்களோட அத்தானே அண்ணனியா அவர் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருப்பார்.
ஓமன்ற என்ன
தொடர்ந்து இப்படி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு திரும்பி அடுத்த பக்கம் கிரேப்ஸ் இருந்தா அதை சாப்பிடுவார். அப்படி தொடர்ந்து ஏதாவது சாப்பிட்டு கொண்டே இருப்பார். ஆனால் அவர் சரியான மெல்லிசு, சரியான மெல்லிசு. அதான் அவர் உடம்பு ராசியை பொறுத்து தான் அது.
அவரே ஒருக்கா நான் பேட்டி எடுக்கணும் அண்ணன் என்ன மாதிரி
ரெண்டபடியா நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நான் உடம்பை நீங்க ஆரோக்கியமா வச்சிருக்கணும்ன்றது முக்கியம். இப்ப நான் ரேடியோல வேலை செய்யறதால சிலர் சொல்லுவீங்கன்னா இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது. அதில் நான் அப்படி நான் முன்னெல்லாம் வந்து தொடர்ந்து ஐஸ் வாட்டர் தான். ஐஸ் வாட்டர் கோக் வந்து ஒரு நாளைக்கு 3-4 கேன் போவோம் எனக்கு.
இல்லையா? அப்புறம் விட்டுட்டீங்க கொஞ்ச நாள்ல.
ஆனால் இப்போ பிறகு விட்டுட்டேன்னா அது விட்டதுக்கு முக்கிய காரணம் வந்து எனக்கு உடல் பிரச்சனை ஒன்றும் இல்லை. என்ன பார்த்து சின்ன ஆக்களும் வீட்டில் இருக்கிற ஆக்களும் குடிக்க துவங்கினேன். அப்போ அவைகளுக்காகத்தான் நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னா அது இப்போ நான் அதை நான் முன்னால் கண்டாலும் எடுத்து குடிக்கணும் போல இருக்கும். இப்போ அதை கண்டாலும் அப்படி குடிக்கிறேன் இல்லை நான்.
இப்ப நீங்க you are very control now ஃபுட்டில் சாப்பாட்டுல.
ஆனால் அப்படி இருந்தால் எனக்கு திருப்பி பழையபடி வண்டி வைக்குது. என்ன செய்யறது? நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு இன்னும் சாப்பாடு நிறைய குறைச்சிட்டேன். அதாவது நான் இந்த ஆரோக்கியத்துக்காக குறைக்க இல்லை, என்னால் சாப்பிட இல்லாமல் இருக்கு. ஏன்னு தெரியாது, என்னால் சாப்பிட இல்லாமல் இருக்கு. ஓயிலோ அல்லது வேறு விஷயங்களோ தண்டப்பாட்டிலே என்னால் சாப்பிட இல்லாமல் இருக்குது, விருப்பம் இல்லாமல் இருக்குது. ஆனால் பழையபடி எனக்கு உடம்பு வைக்குது.
அங்க ஒன்று முடம்பு வைக்கல, எல்லாம் எக்ஸ்ட்ரா சிமோல் தான்.
நோ தான் இங்கே எக்ஸ்ட்ரா ஸ்மால். ஆனால் வண்டியெல்லாம் தள்ளி கொண்டு நிற்கிது. அதுக்கு ஒன்றும் செய்யல. அதாவது ஓரளவுக்கு வயசு போய்க்கலாம் நார்மலாக அது அப்படி வரும். அதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களா? அதை விட லைஃப் என்ஜாய் பண்ணணும், அதுதான் முக்கியம்.
Enjoying the moment. ஆனா கொஞ்சம் exercise செய்யணும்.
அதை என்ஜாய் the moment, enjoy the moment நான் சொல்லேன்னா அது அவனோட டேக் லைன், பிறகு காப்பி ரைட்ஸ் வரும்.
இப்படித்தான் எங்கட ஏரியா இருக்கு. என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க, சரியான குவாய்ட்டா இருக்குது.
அதில் Yalini மட்டும்தான் சத்தம் போயிட்டான ஏரியா.
நான் ஆறாவது ஒரு ஆள் சத்தம் தான் போடத்தானே வேணும். சும்மா இருந்தே என்ன செய்யறது? நான் தான் கத்துவேன். எல்லாரும் 5 மணிக்கு இங்கே படுத்துருவேன் நான், சரியா? நான் அப்பதான் 5 மணிக்கு தான் நான் எழும்பி நிற்பேன். எழும்பி நின்று மாலவி ஜானுஷன் என்ன கத்துவேன். பிள்ளைகள் நேற்று போனவ கொட்டேஜுக்கு ஒரு சத்தம் சஞ்சடி இல்ல. அவ தங்கட வாடு, நாங்கள் எங்கட வாடு.
இவா கத்துறன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன்.
கொம்ப்ளைன் கொம்ப்ளைன்.
நான் கிச்சன்ல வா நிற்கல, நான் பக்கத்துல நிற்பேன். நின்று ஏதாவது செய்து கொண்டு போய் ஒன்றும் கேட்க மாட்டேன். நான் மேலே போக விட்டு கூப்பிடுவா. அதே மாதிரி பிள்ளைகள் அப்படிதான் பக்கத்துல நிற்க ஒன்றும் கதைக்க மாட்டேன். மேலே போனோன்னா கீழே இருந்து மேலே கத்துவா.
என்ன அவ அந்த வாய்ஸ் ட்ரைனிங் எடுக்காதான்.
கோ ட்ரெயின் வரப்போது, அதான் நாங்கள் அந்த சிக்னலில் நிற்கிறோம் இப்போ.
பாருங்க எவ்வளவு நீளமா இருக்குன்னு சொல்லி. இது வந்து டவுன் டவுனுக்கு போகும், அங்க டொரண்டோக்கு, இனிஸ்வில்ல இருந்து டொரண்டோக்கு போகும்.
இதுக்கு அடுத்து இன்னொரு ட்ரெயின் இருக்கு, 1:10 கணிக்கிறோம். அதான் கடைசி ட்ரெயின், பெரியிலேருந்து டவுன் டவுனுக்கு போகிறது. அதுக்கு பிறகு அங்கே டவுன் டவுன்லேருந்து பெரிக்கு எல்லா ட்ரெயினும் திரும்பி வரும், போன ட்ரெயின் இல்லை. இதில் நாங்கள் வந்து இந்த வீட்டை வந்து 10 வருஷம் ஆகுது. இந்த ஸ்டீல் போர்ட் போட்டுக்கணும், இதில் ஒரு கோ ஸ்டேஷன் வருதுன்னு போர்ட் போட்டுக்கணும். இன்னும் ஒரு கல்லை கூட அவங்க வைக்க இல்லை. நான் போர்டு மட்டும் வச்சிருக்கணும், இந்த ஸ்டேஷன் வருதுன்னு.
அட்லீஸ்ட் போட் என்றாலும் வச்சிருக்கிறவன்.
நான் 10 வருஷமா வச்சிருக்கேன் அந்த போர்டை. இந்த அதுக்கான அப்ரூவல் எல்லாம் வந்து சிட்டி எல்லாம் அப்ரூவ் பண்ணிட்டுது. சிட்டி அப்ரூவ் பண்ணி, ஆனால் இந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் என்று சொல்லிச்சுன்னா, கோ ஸ்டேஷன் வந்தால் இது கிட்டத்தட்ட ஒரு சிட்டி மாதிரி வந்துட மாட்டேது. ஏன்னா அவங்க வந்து கூட அந்த இப்போ நாங்கள் தான் நாங்கள் டொரண்டோலேருந்து இங்கே வந்திருக்கிறோம். இங்கே ஏற்கனவே இருக்கிற ஆட்கள் வந்து இந்த கிராமப்புற வாழ்க்கையை, அந்த அவையில் அந்த ட்ரெடிஷன் வாழ்க்கையை விரும்புகிற ஆட்கள், அவைகளுக்கு இந்த நிறைய வாகனங்கள் போகிறது அல்லது ஒரு பரபரப்பான சூழ்நிலை அவைகளுக்கு விருப்பம், சூழல் விருப்பம் இல்லை என்றபடி அவைகள் அதை எதிர்க்கணும். இதில் கோ ஸ்டேஷன் வரக்கூடாது, அதுக்காக டிலே பண்ணி கொண்டிருக்கிறோம்.
யா, இதால நேரா போனா, இதுல நேரா போனா பீச் வரும்.
ஃபோன் வரும்.
இது வந்து சைட் கமெண்ட்ஸ் தான் எடுக்கிறா. ஹலோ, சரியான பிஸி மன்னாரங்கமணில வேலை, YouTube and breakfast A&W day. Yeah, I'll call you back. ஆ போட வேணுமா? அது அப்பாண்ட போடணும், மற்றதுன்னு போடல. எங்கட ஏரியா இப்படித்தான் இருக்கும். சரியான அமைதி, இவரை போல அமைதியின் சிகரம். இந்த ஹார்ட் ஆஃப் இனிஸ்பில், இதை வந்து ஹார்ட் ஆஃப் இனிஸ்பில்னு சொல்லித்தான் கதை கேட்கல என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ஊ ஹார்ட் ஆஃப் இனிஸ்பில்ல இருக்கிறான்னு சொல்லி சொல்லுவினாம். அதுல வந்து நான் தான் வடிவானது என்ன பாபு, நான் இருக்கிறதால தான் இது வந்து ஒரு ஹார்ட்டா இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறது?
நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த காணொலி ஒரு சின்ன கிளிப், ஒரு 10 நிமிஷம் தாங்க வருமென்னு நினைக்கிறேன். என்னால மின்னாலன்ட்டும் எனக்கு தெரியல, நீ எடிட் பண்ணிக்கலாம் பார்ப்போம்.
எடிட் பண்ணிக்கல, நான் சொன்னது நான் எனக்கு வெட்டு பாய்வா.
ஓகே, ஏனெண்டா முதல் ஒரு நாள் வெட்டினா அதனால தான் சொல்றார். ஓகே, மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.